ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடு பார்க்குறீங்க அப்படின்னா நிறைய அமைன்மெண்ட்ஸ் நம்ம பார்த்தா வீடு வாங்குவோம். அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு ரெண்டே முக்கால் சென்ட்டில் சும்மா நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எலிவேஷன் ஒர்க்கில் பண்ணி போர்ட்டிகோ நல்லா ரெண்டு கார் நிப்பாட்டுற மாதிரி போர்ட்டிகோ கொடுத்து சின்ன கார்டன் செட்டப் கொடுத்து இபி கனெக்ஷன் ப்ரொவைட் பண்ணி நல்ல கார்டன் செட்டப் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வால் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நமக்கு போர்வெல் இருக்குங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா அமைன்மெண்ட்ஸும் இருக்கிற மாதிரி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குவாலிட்டியான ஒரு வீடை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால் நல்லா பெரிய ஹால் நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. டிவி கபோர்ட்ஸ் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பூஜா கபோர்ட் மாசாக வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாசாக பண்ணியிருக்காங்க. மாடல் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடுன்னு கட்டினா இந்த மாதிரி வீடு கட்டணுங்கிற மாதிரி நமக்கு வீடை கட்டி கொடுத்துருக்குறாங்க. சூப்பரான ஒரு வீடுங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் ரெண்டு கார் நிப்பாட்டுற மாதிரி கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. மாதம் வந்து ரெண்டே முக்கால் சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை நல்லா கட்டி அமைச்சிருக்காங்க. இந்த மாதிரி வீடு கட்டணுங்கிற மாதிரி கட்டியிருக்கிறாங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாங்க. முப்பதுக்கு நாற்பதுங்கிற டைமென்ஷனில் ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீட்டை செம்ம மாதம் எலிவேஷன் ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னி பெடல் எடுத்துட்டாங்க போங்க. வீடுன்னு கட்டுனா இந்த மாதிரி கட்டணுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த எக்ஸ் அழகிய வீடு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னா இடிகரை மணிகரம்பாளையம் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. லேசர் கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டை நச்சுன்னு ப்ரொவைட் பண்ணி எலிவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா தலை சுற்றுற மாதிரி மாசாக கட்டிட்டாங்க போங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு மெட்டீரியலும் சும்மா நச்சுன்னு குவாலிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது செங்கல்ல கட்டப்பட்ட பில்டிங்க. பில்டிங்கில் சின்ன காம்ப்ரமைஸ் கூட கிடையாதுங்க. குவாலிட்டிலையும் எந்த வித தரம் கம்மியாகவும் போடலைங்க. அந்தளவுக்கு நேர்த்தியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. பக்கா மாசுங்க. நமக்கு பன்னெண்டுக்கு பதினேழரைங்கிற சைஸில் ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய போர்ட்டிகோ நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லைட் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோவில் லைட் செட்டப் கொடுத்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு காம்பவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கார்டன் செட்டப்பை வச்சு கொடுத்துருக்கிறது பார்க்குறக்கே பிரம்மியமாக இருக்குங்க. போர்வெல் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க ஸ்டேர்கேஸ் கடியில். நமக்கு மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வடக்கு பார்த்து வாஸ்துவாக நமக்கு கொடுத்துருக்காங்க. டோர் நல்ல குவாலிட்டியான டோர் போட்டிருக்காங்க. நம்ம மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு பதினாறுக்கு பதினாறு சைஸில் லிவிங் ஹால் நல்லா பெரிய லிவிங் ஹாலை கொடுத்துருக்காங்க. நமக்கு ஆன்டிக் டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லைட் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் ஹாலில் கொடுத்துருக்காங்க.
நமக்கு டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கேஏஜ் டைல்ஸ் தாங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. பிராண்டடில் தாங்க யூஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மெட்டீரியல் எல்லாமே பிராண்டடுங்க. டைல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெயிண்டிங் அடிச்சு கொடுத்துருக்காங்க. டிவி செட்டப்பில் வந்து பார்த்திங்கன்னா டிவி யூனிட்டில் பறவைகளை பறக்க விட்ருக்குறாங்க, மாசாக கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறக்கே பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் வந்து பட்டி கட்டி அமைச்சிருக்கிறது இந்த வீட்டோட ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. நம்ம சேனலை புதுசாக இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி போகிற தரமான வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. வாஸ்து பிரகாரமாக வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்காக நமக்கு பூஜா செட்டப் நம்ம கொடுத்துருக்காங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பக்கா மாதம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிசைனாக கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறக்கே பிரம்மியமாக இருக்குங்க. கார்னரில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஒரு டிசைனாக ஒரு ஃப்ளவரில் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்பேஸ் கொடுத்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா கட்டி கொடுத்துருக்குறாங்க. மாடுலர் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஈஸ்ட் கார்னரில் நமக்கு அக்னி மூலையில் பத்துக்கு பத்துக்கு சைஸில் காம்பேக்டாக நமக்கு மாடுலர் கிச்சன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியலும் சரி, போட்டிருக்கிற வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க்கும் சரி, எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அமைப்பாக இருக்கிற மாதிரி பிரம்மியமாக இருக்குங்க. சூப்பராக கட்டியிருக்கிறாங்க, நேர்த்தியாக இருக்குங்க. இந்த அழகிய வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி பண்ணி பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. ஒன் சைட் வால் ஸ்ட்ரக்சரல் ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிக் கலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா லைட் போட்டு கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட செம்ம ஹைலைட் பாயிண்ட்டுங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணி கொடுப்பாங்களா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. அந்த லைட் செட்டப்லேருந்து வால் ஸ்ட்ரக்சரல் ஒர்க்லேருந்து அந்த லைட்டு ஸ்ட அந்த ஸ்டிஃப் லைட் போட்டிருக்காங்க பாரு, வீடை சுற்றி வந்து அந்த ரூமை சுற்றியும் வேறு லெவலுங்க. இந்த மாதிரி ஒர்க் பண்ணி தருவாங்களா வேறு இடத்துலனா சான்ஸே கிடையாதுங்க. பண்ணி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இந்த பட்ஜெட்டில் இந்த மாதிரி வீடு கட்டவே முடியாதுங்க. அஞ்சரைக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு பெரிய வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைல் தாங்க போட்டிருக்காங்க. டிடிசிபி அப் இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணித்தரமா இருந்தாலும் பண்ணித்தரப்படுங்க. இந்த அழகிய வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினொன்றுக்கு பத்தரைங்கிற சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வாலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிசைன்டாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வச்சு கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து கபோர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க.
வீடுன்னு கட்டுனா இப்படி கட்டணுங்கிற மாதிரி நல்லா நச்சுன்னு நமக்கு கட்டி கொடுத்துருக்குறாங்க. சூப்பருங்க. இந்த அழகிய வீட்டில் இந்த பெட்ரூம்க்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நாலரைக்கு பத்தரைங்க சைஸில் நல்ல ஒரு பெரிய பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டைல் போட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வீடு குவாலிட்டியான வீடெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வீடு தாங்க நமக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி வீடு கிடைக்கிற கிடைக்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூட்டிலைஸ் பண்ணி வாங்கிக்கணுங்க. ஸோ இந்த வீடு இந்த மா இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா லைக் பண்ணுறவங்க உடனடியாக நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி குவாலிட்டியான வீடு வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு மூவ் அவுட் ஆயிருங்க, இருக்காது. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை அவங்களுக்கு இந்த வீடு தேவைப்படலாங்க. இந்த வீட்டில் ஒரு ஒரு சின்ன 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 விஷயங்களும் மைனூட்டாக கவனித்து இந்த வீட்டை வந்து பார்த்திங்கன்னா கட்டி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மிகச்சிறப்புங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்தியன் டாய்லெட் போட்டு நமக்கு ஒரு பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸ் கடியில் அவுட்டர் ஸ்டேர்கேஸ் தாங்க வச்சு நமக்கு இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. நமக்கு பில்லர் போட்டு தாங்க இந்த வீடு கட்டியிருக்காங்க. நாளைக்கு மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி பில்டிங் லே பண்ணுறதுக்கு இது செம ஆப்டாக இருக்குங்க. நம்ம ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனோம் அப்படின்னா கிளாஸி ஃபினிஷில் நமக்கு நமக்கு இது கொடுத்துருக்குறாங்க. பில்லர்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா விட்ருக்காங்க, நமக்கு தெரியுது. மேலே ஏற எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தட்டி விட்டு மேலே தூக்கிடலாங்க. ஓவர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு தௌசண்ட் லிட்டர்ஸ் வச்சு நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. துவைக்கிறகள் வந்து பார்த்திங்கன்னா பார்டர்லாம் போட்டு தண்ணி வெளியே வராத மாதிரி, தண்ணி வந்து பார்த்திங்கன்னா போயிடுற மாதிரி நமக்கு பார்டர் கட்டி கொடுத்துருக்காங்க. துவைக்கிறகள் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து நேர்த்தியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் இந்த வீட்டில் நல்லா வந்து மைன்யூட்டாக கவனித்து இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. மிகச்சிறப்புங்க. சுற்றிலும் பார்த்துக்கோங்க, வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குது. சுற்றி வர நான் வந்து கிளியராக காமிச்சிருக்கிறேன், பார்த்துக்குங்க. இந்த அழகிய two B H K with two car பார்க்கிங்கோட வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை சிறிது குறைக்கப்படுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க சொந்தங்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.